வந்து ஒரு அந்த கொரோனா காலத்துக்கு பிறகு இதே அரங்கத்தில் இருந்த இரண்டு பெரிய பெரிய ஆளுமைகள் இன்று நம்மிடையே இல்லை. மருத்துவர் சாந்திலால் நேற்றைக்கு அவருடைய நிலையில் அரங்கம், இன்னைக்கு நம்முடைய பெரும் பழங்குடி மக்களுக்காக தியாகம் புரிந்த சாகித்ய அகாடமி விருது பெற்ற கோமா கோதண்டம் அவர்களுடைய அரங்கம். இங்கே வந்தால் அன்பாக அரவணைச்சு விதைகள்லாம் கொடுத்து நம்மளை அரவணைச்சு கூட்டு வர எல்லா இடத்துக்கும் கூட்டி போவார். அந்த நினைவு வருகிறது. அந்த ரெண்டு அரங்கத்திலும் நடந்த அருமையான நிகழ்வுகள் கல்லூரி மாணவர்களுக்கு மிக மிக பயனாக இருந்தது. காலமும் கருத்தும் என்ற உரையில் என்ற தலைப்பில் 3 உரைகளும், மற்ற தற்கால கவிதைகளில் பின்காலனியம், நவீனத்துவம், அப்புறம் கவிதைகள் கருத்து போன்ற கருத்தருகள் எல்லாம் சிறப்பாக இருந்தது. நம்முடைய அருமை தோழர் முருகேச பாண்டியனுடைய அனுபவங்கள் அழகாக சொன்னால், இந்த வருடம் 2025 கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் சிறப்பாக தேர்வு செய்த 6000 வார்த்தைகளில் சிறப்பாக தேர்வு செய்த வார்த்தை பேராசோசியல். பேராசோசியல் தான் எந்த துறையிலனாலும் சரிதான், எந்த துறையிலையும், அது வந்து விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், இலக்கியத்துறையாக இருக்கட்டும், சினிமா துறையாகட்டும், நமக்கு அவங்களுக்கு நமக்கும் பழக்கம் இருக்காது, முன்னாடி பழக்கம் இருக்காது. அவங்க ஈர்ப்பு, அவங்க ஈர்த்த ஈர்ப்பு, அந்த பேரா வார்த்தைகள், பேரா சோசியல், அந்த வார்த்தைக்கு சரியாக சொன்னால் முருகேச பாண்டியன் தன்னை ஈர்த்த ஆளுமைகளை, தன்னுடைய அனுபவங்களை அவர் ஆரம்ப காலத்தில் எப்படிலாம் பண்ணாருங்கிற அருமையாக சொன்னார். பெற்றோர்களை பராமரிக்க வேண்டும் என்று சொன்னார். சீனியர் சிட்டிசன் ஆக்ட் 2007-11 வந்து சொல்லுது, எல்லா மாவட்டங்களிலும் மூத்த குடிமக்களை அரவணைக்கக்கூடிய ஹோம் இருக்கணும்னு சொன்னோம். இருக்கா? இல்லை, எங்கேயுமே இல்லை. இப்போ தான் சோசியல் இந்த ஒன்றிய அரசு சோசியல் வெல்ஃபேர் போர்டை வரிசையாக அழைச்சிட்டு இருக்காங்க. எங்கே போய் சொல்கிறது பாருங்கள். ஆனால் மேலை நாடுகளில் கூட இப்படி இல்லை, இங்கே அப்படி போய்கிட்டு இருக்கு. அழகாக பெற்றோர்களை அந்த கருத்தையும் மிக அருமையாக தோழர் சொன்னார். அவருடைய பேச போனால் எல்லாம் பேசலாம். ஆரம்பத்தில் அவர் கவிதையை வந்து தேடல் இதில் கொடுத்தது, அவருடைய நேட்டிவ், அவருடைய கிராமத்தை பற்றி பேசினது எல்லாம் சொல்லலாம். ஆனால் அவருடைய ஒரு இது மாத்திரம்தான், அவர் வந்து இடதுசாரி கராராக பேசக்கூடியவர், எதையும் உடைச்சி பேசுவார், எதையும் ஒளிவு மறைவு என்பதே இல்லாத தோழர். ஆனால் ஒன்றே ஒன்று அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதுதான் அதை காலத்தை கடந்த ஒரு இலக்கிய படைப்பு என்பதே கிடையாதுன்னு அடிச்சு சொல்கிறார். காலத்தை கடந்த இல்லை காலத்தை வென்ற ஒரு இலக்கிய படைப்பு கிடையவே கிடையாதுங்கிற. ஆரம்ப காலத்தில் தோழர் இருந்தார், அதெல்லாம் மதுரையில் பார்த்துருக்கேன். ஏன்னா சோசியலிச இளைஞர் முன்னணி, அப்புறம் அந்த மாதிரி மக்கள் உரிமை கழகம் எல்லாம் கடுமையாக போவார். அதுக்கு பிறகு கொஞ்சம் பண்பட்டு மோல்டாயிடுச்சு. ஆனால் அந்த ஒரு அது மனசுல வருத்தம், எந்த ஒரு விருது வாங்கினாலும் அந்த அந்த இலக்கியத்துக்கு விருது வாங்குறதுக்கு ஒரு பின்னாடி ஒரு பின்னணி, ஒரு லாபி இருக்கு. காலத்தை வென்ற படைப்பு இல்லை என்று எதையும் நாம் சொல்ல முடியாதுன்னு சொன்ன அதே தோழர் வந்து ஆண்டன் செக்காருடைய சிறுகதைகள் அண்ணா கரீனா பற்றி ஆனால் அதை சிறப்பாக சொல்கிறாரு. அதுதான் என்னென்ன தோழர். ஆனால் சொல்வதை கராராக எப்போதுமே அழைத்து சொல்லக்கூடிய தோழர், எதற்கும் எங்க தோழர் அவரை நாம் ஆனால் ஒரு தளத்தில் இடதுசாரி தளத்தில் இப்பொழுது சிறப்பாக கால் ஊன்றி நிற்கிறார். அவரை நாம் இந்த அரங்கில் பாராட்டுவது மிக பெருமை. இந்த இருநாள் நிகழ்வுகளும் மிக சிறப்பாக அமைந்ததும் அனைவருக்கும் மகிழ்ச்சியும் நிறைவும் தருகிறது. நன்றி, வணக்கம்.
விழாவின் நிறைவுரையாற்ற நம் கலை இலக்கிய பெருமன்ற பொதுச் செயலாளர் அவர்கள்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு 2 நாள் முகாம் வந்து இப்போ நம்ம ஒரு நிறைவு பகுதிக்கு வந்திருக்கோம். சாந்திலால் அவருடைய மரணத்துக்கு பின்பு இதை நடத்த முடியுமான்னு ஒரு பெரிய கேள்வி இருந்தது. அவர் ஒரு தூணாக இருந்து இதை நடத்தி கொண்டிருந்தார். அப்படி இருக்கப்ப ஒவ்வொரு முறையும் சில சந்தித்து பேசுவோம். போன வருஷமே நடத்தணும்.